வணக்கம், நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான குறிப்பு ஒன்று பார்ப்போம். என்னென்னா, நாளைக்கு வந்து ஏகாதசி விடிய காலம்பரை நாலு ஐம்பத்தஞ்சு மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி காலை ஐந்து நாற்பது மணி வரைக்கும் இந்த திதி இருக்குது. இந்த திதி பெருமாளை வணங்குவதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திதி. ஏகாதசினாலே பெருமாள் தான், பெருமாள்னா தான் ஏகாதசி. இந்த நாளில் ஏகாதசி திதியில் எப்போவுமே பகவான் விஷ்ணுவுடைய எனர்ஜி, அவருடைய சக்தி வந்து பூமியில் ரொம்ப நிறைஞ்சிருக்கும். ஸோ இந்த நாளில் நீங்கள் அவரை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு வேணுங்கிற வரங்களை நீங்கள் பெறலாம். நீங்கள் கேட்கும் வரங்களை அவர் கொடுப்பார், மோட்சம் உட்பட. இதுக்கு என்ன செய்யணும்னா, காலையில் எழுந்துடணும். என்னென்னலாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். ஒரு வேளை உணவை தவிர்த்துட்டு பால் பழம்னு முடிஞ்சவங்க இருக்க முடிஞ்சவங்க இருங்க. முடியாதவங்க வந்து பழங்கள் அல்லது உணவு சாப்பிட்டாலும் ரொம்ப குறைவாக அளவாக சாப்பிட்டுட்டு இருக்கிறது நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாமம், அவருடைய ஆயிரத்தெட்டு பேர்கள், அதை படிப்பது நல்லது. விஷ்ணு அஷ்டோத்தர நாமாவளின்னு நூற்றி எட்டு பேர்கள் வரும், அதையும் நீங்கள் படிக்கலாம். அவருடைய நம் மந்திரம் வந்து ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு வரும். அதோட லிங்க் நான் உங்களுக்கு யூடியூப்பில் வரும் ஒரு வீடியோ, நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதை போட்டு நீங்கள் கேளுங்க. அதையும் உங்கள் வீட்டில் வந்து அதை ஒலிக்க விடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு விஷ்ணு பகவானின் அருள் கிடைக்கும். தண்ணீர் தானம் பண்ணலாம், உணவு தானம் பண்ணலாம். தர்ப்பணம் பண்ண வேண்டியது ரொம்ப நல்லது. பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. பகலில் தூங்கக்கூடாது. வீட்டில் காமாட்சி விளக்கு இருந்ததுன்னா விளக்கு எப்போதும் எரிஞ்சிட்டே இருந்ததுன்னா நல்லது. முடிஞ்சால் சாயங்காலம் பெருமாள் கோயில் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் நல்லது தான். வீட்டில் வந்து உங்களால் முடிஞ்சது முக்கியமான விஷயம், விரதம் இருக்க முடியலனாலும் மௌன விரதம் இருக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் உங்கள் குடும்பத்தினராவது ஒரு நாளைக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. பொதுவாக பேச்சை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. கோபம் கோபம் கூடாது. வெங்காயம் பூண்டு உணவில் சேர்க்கக்கூடாது. இப்படி இருந்தீங்கனாலே உங்களுக்கு பெருமாளின் அருள் கிடைக்கும். அவரின் அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் அவரையே வேண்டிக்கிறேன். நன்றி.